Hindu mythology படி இந்த பிரபஞ்சத்தோட ரொம்பவே சக்தி வாய்ந்த கடவுள் சிவன். அப்பேற்பட்ட சிவனுக்கு இணையான சக்திகள் கொண்ட ஒரு கடவுளும் இருக்காங்க. அவங்க தான் சிவனோட மனைவியான சக்தி பார்வதி. சிவன் எப்படி உலகத்தோட நன்மைக்காக பல்வேறு அவதாரங்கள் எடுத்திருக்காரோ அதே மாதிரி அவரோட மனைவியான பார்வதி தேவியும் உலகத்தோட நன்மைக்காக எண்ணற்ற அவதாரங்கள் எடுத்திருக்காங்கன்னு ஹிந்து புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. Parvati Devi எடுத்திருந்த எண்ணற்ற அவதாரங்கள்ல ரொம்பவே முக்கியமான அவதாரங்களான தசமகா வித்யாக்கள்னு சொல்லப்படுற ரொம்பவே சக்தி வாய்ந்த பத்து அவதாரங்கள் என்னன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சிவன் பார்வதியை ரொம்ப பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் பிடிக்காதுன்னு சொல்றவங்க டிஸ்லைக் பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளவு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் வருதுன்னு. அண்ட் சிவன் பார்வதி ரெண்டு பேர்ல யார் ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான பதில நான் வீடியோட எண்ட்ல சொல்றேன். Kali Devi. ஹிந்து புராணங்கள் படி Kali Devi அவதாரம் தான் பார்வதி தேவியோட முதல் அவதாரம். அது மட்டும் இல்லாம இந்த Kali Devi அவதாரம் தான் பார்வதி தேவியோட ஒட்டுமொத்த அவதாரங்கள்லயே ரொம்பவே உக்ரமான அவதாரமும் கூட. காளி தேவியோட அப்பியரன்ஸ பார்க்கவே அடர் கருப்பு நிறத்துல கழுத்துல மண்டை ஓடு மாலை அணிந்து ஜடா முடியோடு குருதி வழியும் இதழோடு நீளமான தொங்கும் நாக்கோடு பார்க்கவே கோரமான உருவத்துல காட்சியளிப்பாங்க. பார்வதி Kali Devi அவதாரம் எடுத்ததுக்கான நோக்கம் என்னன்னா, ஒரு முறை தரிகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் இருந்து எனக்கு மரணம்னு ஒண்ணு ஏற்பட்டா அது பிறந்ததிலிருந்தே ஆண்களையே பார்த்திராத பதினாறு வயது நிரம்பிய ஒரு கன்னி பெண்ணால் மட்டுமே ஏற்படணும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான வரத்தை கேட்டு வாங்கிட்டு இருக்கான். வரம் கிடைச்ச தரிகாசுரன் ஆணவத்துல மக்கள் அனைவருமே கடுமையா துன்புறுத்தி வந்திருக்கான். இதையெல்லாம் பார்த்து கடுமையான கோபத்துக்கு ஆளான பார்வதி தேவி சிவனோட ஆலோசனைப்படி குறிஞ்சி காட்டுல குழந்தையா பிறந்து பதினாறு வருடங்கள் ஆண்களையே பார்க்காம வளர்ந்து வராங்க. இதை நாரதர் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட அரக்கன் தரிகாசுரன் அந்த பெண்ணை சந்திக்க குறிஞ்சி காட்டுக்கே போறான். குறிஞ்சி காட்டுல தரிகாசுரனை பார்த்த பார்வதி தேவி அப்பதான் ரொம்பவே உக்ரமான அவதாரமான Kali Devi அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை வெட்டி வதம் செஞ்சிருக்காங்க. இதை தவிர்த்து பார்வதி தேவி இன்னொரு முறையும் பத்ரகாளி அவதாரம் எடுத்திருக்காங்கன்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரம்மாவோட மகனான தக்ஷன் நடத்தின யாகத்தீல கலந்துகிட்ட சிவனோட மனைவி சதி அந்த யாகத்தீலே எரிஞ்சு உயிர் துறந்திருப்பாங்க. அப்ப சதி தேவியோட மரணத்திற்கு பழி தீர்க்க சிவன் எடுத்த வீரபத்ர அவதாரத்துக்கு துணையா பார்வதி தேவி பத்ரகாளி அவதரிச்சிருக்காங்கன்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்டாவது அவதாரம் தாராதேவி. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் எடுக்கிறதுக்காக பாற்கடலை கடைஞ்சப்போ பாற்கடல்ல இருந்து வெளிவந்த ஆழகால விஷம் கடல்ல கலந்துடக்கூடாதுன்னு சிவனே அந்த விஷத்தை குடிச்சிடுவாரு. பிறகு அந்த விஷத்தோட வீரியம் தாங்க முடியாத சிவன் மயங்கி கீழே விழுந்துட்டு இருக்காரு. இதை பார்த்த பார்வதி தேவி தாராதேவி அவதாரம் எடுத்து சிவனை தன்னோட மடியில தாங்கி ஒரு தாயாவே மாறி சிவனுக்கு ஞானப்பால் கொடுத்து அவரை சுயநினைவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. தாராதேவியும் பார்க்க காளி தேவியோட உருவத்துல தான் இருப்பாங்க. ஆனா Kali Devi கருப்பு நிறத்துல இருப்பாங்க. தாராதேவி சிவனோட விஷத்தை முறியடிச்சதால நீல நிறத்துல இருப்பாங்க.
மூணாவது அவதாரம் திரிபுர சுந்தரி. சிவனால் எரிக்கப்பட்ட காமதேவனோட சாம்பல்ல இருந்து தோன்றிய பண்டன் அப்படின்ற ஒரு அரக்கன் பூலோக மக்களையும் தேவர்களையும் கடுமையா துன்புறுத்தி வந்திருக்கான். அப்போ பண்டனோட அட்டூழியம் தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பார்வதி தேவியை வேண்டி ஒரு யாகம் நடத்தியிருக்காங்க. அந்த யாக தீயிலிருந்து தோன்றிய பார்வதி தேவியோட ரொம்பவே அழகான அவதாரம் தான் திரிபுர சுந்தரி. யாக தீயிலிருந்து அவதரிச்ச திரிபுர சுந்தரி காமதேவனோட கரும்பு வில்லையும் மலரம்புகளையும் கொண்டு அரக்கன் பண்டனையும் அவனோட படைகளையும் வதம் செஞ்சிருக்காங்க. பார்வதி தேவியோட நாலாவது அவதாரம் புவனேஸ்வரி. புவனேஸ்வரி தான் இந்த புவனத்தையே, அதாவது உலகத்தையே ஆளும் தெய்வம் அப்படின்றதுனால உலகை ஆளும் ஈஸ்வரியா புவனேஸ்வரின்னு பேர் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்சம் தோன்றியதற்கான ஆதிசக்தியாகவும் சரஸ்வதி, லக்ஷ்மி, காயத்ரி போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் தாய் தெய்வமா இருக்கவங்க தான் இந்த புவனேஸ்வரின்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்த அவதாரம் சின்னமஸ்தா. காளி தேவிக்கு அடுத்தபடியா பார்வதி தேவியோட ரொம்பவே உக்கிரமான அவதாரம் தான் இந்த சின்னமஸ்தா. தன்னோட தலையை தானே அரிந்து ஒரு கையில் ஏந்தி மறு கையில் கூர்மையான வாளோடு ரொம்பவே உக்கிரமா காட்சியளிக்கும் இந்த அவதாரத்தை தான் சின்னமஸ்தானும் பிரசன்ன சண்டிகைனும் சொல்றாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போர்ல பலாயிரக்கணக்கான அசுரர்களோட தலையை வெட்டி வீசியும் வெறி அடங்காததால தன்னோட தலையையே அரிந்து தன்னோட ரத்தத்தையே குடிச்சிருக்காங்க இந்த சின்னமஸ்தா. இந்த அளவுக்கு கோரமான சின்னமஸ்தாவோட வழிபாட்டு முறையும் ரொம்பவே ஆபத்தானது. ஆறாவது அவதாரம் பைரவி. சிவனோட கால பைரவர் அவதாரத்துக்கு துணையா அவதரிச்சவங்க தான் இந்த பைரவி. இவங்க சிவனோட ருத்ர அவதாரத்துக்கு துணையா அவதரிச்சதால சிவன் மாதிரியே இவங்களுக்கும் நெற்றிக்கண் இருக்கும்னு சொல்லப்படுது. ஏழாவது அவதாரம் தூமாவதி. தூமாவதி வயதான தோற்றத்துல விதவை கோலத்துல இருப்பாங்க. தீராத பசியால் தன் கணவனான சிவனையே தின்று விதவையானவள் தான் இந்த தூமாவதின்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்கள புகை தேவதைன்னு சொல்லுவாங்க. தும்ப நிசும்பனோட படையை எதிர்த்து போர் புரிஞ்ச Durga Devi யோட படையில தோன்றி புகை மூலமா அரக்கர்களோட மொத்த படையுமே மயக்கமடை வச்சு எல்லா அரக்கர்களையும் அழிச்சிருக்காங்க இந்த தூமாவதி. அடுத்த அவதாரம் பத்தி பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமா அந்த பெல் ஐக்கனை ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடுற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு ஷார்ப்பா வந்து சேரும். அப்படி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அவதாரம் பகலாமுகி. கிருதயுகத்தோட தொடக்கத்துல ஏற்பட்ட மகா பிரளயத்தின் போது விஷ்ணு உலகத்தை காக்க சிவனை நாடி போயிருக்காரு. அப்போ சிவன் பகலாமுகியோட நாமத்தை விஷ்ணுக்கு உபசரிச்சிருக்காரு. அந்த பகலாமுகி நாமத்தை விஷ்ணு உபசரிச்ச அடுத்த கணமே பார்வதி தேவி பகலாமுகியா தோன்றி மூ உலகையும் பிரளயத்திலிருந்து காப்பாத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது.
ஒன்பதாவது அவதாரம் மாதங்கி. பிரம்மாவோட மகனான மதங்க முனிவர் சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து பரம்பொருளான ஈசனை எனக்கு உறவினரா வரும்படி எனக்கு ஒரு வரம் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ சிவன் பார்வதியை உங்களோட மகளா மாதங்கியா பிறந்து பின் என்னையே திருமணம் செய்து கொள்வாள் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்திருக்காரு. அதன்படி பார்வதி தேவி மதங்க முனிவருக்கு மகளா மாதங்கியா பிறந்து பின் சிவனை திருமணம் செஞ்சிருக்காங்க. கடைசி அவதாரத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஹானரபிள் மென்ஷனா பார்வதி தேவி எடுத்திருந்த முக்கியமான ஒரு அவதாரத்தை பத்தி பார்த்துடலாம். Durga Devi. Durga Devi தசமகா வித்யாக்கள்ல இல்ல அப்படின்றதால தான் இவங்கள ஹானரபிள் மென்ஷனா சொல்லியிருக்கேன். ஆனா பார்வதியோட அவதாரங்கள்லயே ரொம்பவே முக்கியமான அதே சமயம் ரொம்பவே புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த அவதாரம் தான் Durga Devi. Parvati Durga Devi அவதாரம் எடுத்ததுக்கான நோக்கம் என்னன்னா, முன்னொரு காலத்துல மகிஷாசுரன் அப்படின்ற எருமை முகம் கொண்ட ஒரு அரக்கன் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் இருந்து எனக்கு மரணம்னு ஒண்ணு ஏற்பட்டா அது ஒரு பெண்ணால மட்டும்தான் ஏற்படணும்னு பெண்களை துச்சமா நினைச்சு இப்படி ஒரு வரத்தை கேட்டு வாங்கியிருக்கான். வரம் கிடைச்ச மகிஷாசுரன் பூமியில பிறந்த எந்த ஒரு பெண்ணாலும் என்ன கொல்ல முடியாது அப்படின்ற ஆணவத்துல தலகால் புரியாம மக்கள் அனைவருமே கடுமையா துன்புறுத்தி வந்திருக்கான். இதை பார்த்து கடுமையான கோபத்துக்காரான பார்வதி தேவி ரொம்பவே ஆக்ரோஷமான ரூபத்துல Durga Devi அவதரிச்சு மகிஷாசுரனை வதம் செஞ்சிருக்காங்க. பார்வதி தேவியோட அவதாரமான இந்த துர்கா தேவியுமே ஒன்பது அவதாரங்கள் எடுத்திருக்காங்கன்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். சோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்வதி தேவியோட தசமகா வித்யாக்கள் அவதாரத்துல கடைசி அவதாரம் கமலாத்மிகா. செல்வத்தின் கடவுளாக லட்சுமி தேவியோட அம்சத்துல தோன்றியவங்க தான் இந்த கமலாத்மிகா. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது பாற்கடல்ல இருந்து தோன்றியவங்க தான் இந்த கமலாத்மிகான்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே கைஸ், இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல பார்த்த பார்வதி தேவியோட அவதாரங்கள்ல எந்த அவதாரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் வீடியோட ஸ்டார்டிங்ல சிவன் பார்வதி ரெண்டு பேர்ல யார் ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான பதிலா நான் சிம்பிளா சொல்லிடுறேன். சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை. சோ சிவனும் சக்தியும் ஒண்ணுதான், ஆணும் பெண்ணும் சமந்தான்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.